ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆடி அமாவாசை இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசையானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தட்சிணாயனம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் பித்ருக்கள் வழிபாடு மிகவும் உகந்தது. நம்ம பௌர்ணமி மற்றும் மற்ற தினங்களில் தெய்வ வழிபாடு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி பித்ருக்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய ஏழு தலைமுறைக்கும் உண்டான பித்ரு தோஷங்கள் நீங்கும், ஏழு தலைமுறைக்கு புண்ணியம் கிடைக்கும். ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த வீடியோக்கு முன்னாடி வீடியோ பித்ருக்கள் என்பவர்கள் யார், பித்ரு தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற வீடியோ போட்டிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவா பார்த்துட்டு பித்ரு வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு மாதமுமே பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அதுவும் இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசையில் தவறாமல் நமது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பசுக்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். நம்மளுடைய பித்ருக்களை மோட்சத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சக்தி பசுக்களுக்கு இருக்கு. அதனால தான் யாராவது தவறி போயிட்டான்னா அவர்கள் ஞாபகமாக கோதானம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கோதானம் செய்யறது அப்படின்றது மிகவும் விசேஷமானது. நம்மெல்லாம் நினைச்சா நடக்காது. பித்திருக்கள் எப்போ நினைக்கிறாளோ, மகாலட்சுமி அனுகிரகம் எப்போ நம்மளுக்கு இருக்கோ அப்போதான் கோதானம் செய்ய முடியும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பசுவிற்கு அகத்திக்கீரையோ இல்லது வாழைப்பழமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உணவோ கொடுக்கணும். நிறைய இடத்துல கோசாலை அப்படின்னு சொல்லிட்டு பசுக்களை வச்சு சம்ரக்ஷணம் பண்ணிட்டு இருப்பா, பாதுகாத்துன்னு இருப்பா. அந்த இடத்துலலாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பசுமாட்டுக்கு உண்டான தீவனத்துக்கு நம்மளால் முடிஞ்ச காணிக்கையே கொடுக்கணும். அதே மாதிரி இந்த அமாவாசை அன்னைக்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். அதே மாதிரி அன்னதானம் செய்ய வேண்டும். அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அன்னதானமானது சாதாரண நாளில் செஞ்சால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதை விட நூறு மடங்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகள் கஷ்டப்பட்டான்னா அவளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணணும். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தானங்கள் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிறையாக நம்மளுக்கு வந்து சேரும். தெய்வங்களுக்கு நம்ம எவ்வளவு பூஜை பண்ணி தெய்வங்களுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி பித்ருக்களுக்கு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ தானங்கள் செய்கிறோமோ பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்கலாம். அதுவும் இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த தானங்கள்லாம் செஞ்சு பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி எல்லாருமே வாழ்க்கையில் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.